இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி இருபத்தொன்னு ஏப்ரல் வெள்ளிக்கிழமை. இன்று சப்தமி, மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்று சுப முகூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணி முதல் நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வரவு, ரிஷபம் லாபம், மிதுனம் அசதி, கடகம் அச்சம், சிம்மம் துணிவு, கன்னி சினம், துலாம் புகழ், விருச்சிகம் பாராட்டு, தனுசு நலம், மகரம் உதவி, கும்பம் ஓய்வு, கன்னி நட்பு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.